ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா தந்தை பெரியாரை பற்றி. இந்த லெசன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புக்குனா 9th standard new book. அதில் பெரியாரின் சிந்தனைகள் ஃபஸ்ட்டு பார்ப்போம். தந்தை பெரியார் வெண்தாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன், வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம் என்றெல்லாம் பலவாறு சிறப்பிக்கப்படுபவர் தந்தை பெரியார். மூடப்பழக்கத்தில் மூழ்கி கிடந்த தமிழ் மக்களை பகுத்தறிவு பாதைக்கு அழைத்து சென்றவர். அடிமையாய் உறங்கி கிடந்த சமூகம் விழிப்பதற்கு சுயமரியாதை பூபாலம் இசைத்தவர். மானமும் அறிவும் கொண்டவர்களாக தமிழர்கள் வாழ வேண்டும் என்று அரும்பாடுபட்டவர். தானே முயன்று கற்று தானாகவே சிந்தித்து அறிவார்ந்த கருத்துக்களை வெளியிட்டவர் தான் பெரியார். இவர் வழங்கும் வேறு பெயர்களை பார்ப்போம். பகுத்தறிவு பகலவன், தெற்காசியாவின் சாக்ரடீஸ், சுயமரியாதை சுடர், வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம், புத்துலக தொலைநோக்காளர், பெண்ணின போர் முரசு. இவரை பற்றி நிறைய கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. சும்மா இப்படி ஜென்ரலாக பார்ப்போம். சமூகம், மொழி, கல்வி, பண்பாடு, பொருளாதாரம் என அனைத்து துறைகளிலும் அவரின் சிந்தனை புதிய எழுச்சியை ஏற்படுத்தியது. பெரியாரின் சிந்தனை எதுலலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, சமூகம், மொழி, கல்வி, பண்பாடு, பொருளாதாரம் என அனைத்து துறைகளிலும் அவரின் சிந்தனை புதிய எழுச்சியை ஏற்படுத்தியது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாதியை பற்றியும் பேசியிருப்பார். சாதி உணர்வு ஆதிக்க உணர்வை வளர்க்கிறது, மற்றவர்களின் உரிமையை பறிக்கிறது, மனிதர்களை இழிவுபடுத்துகிறது. இந்த சாதி என்ற கட்டமைப்பை உடைத்தெறிய வேண்டும் என்றவர் பெரியார். கல்வியை பற்றி என்ன சொல்கிறார் பார்ப்போம். அறிவியலுக்கு புறம்பான செய்திகளையும் மூட பழக்கங்களையும் பள்ளிகளில் கற்றுத்தரக்கூடாது. சரிங்களா? அறிவியலுக்கு புறம்பான செய்திகளையும் மூடப்பழக்கம் கல்வியில் கற்றுத்தரக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தற்சிந்தனை ஆற்றலையும் தன்னம்பிக்கையையும் வளர்க்கும் கல்வியினை கற்றுத்தர வேண்டும். ஓகேங்களா? அடுத்தது, சமூகத்தின் அனைத்து நிலையினருக்கும் கல்வி அளிக்கப்பட வேண்டும் என்று ஒரு கருதினார். அது மட்டும் இல்லாமல் பெரியார் என்னென்னலாம் எதிர்க்கிறாருன்னு பார்ப்போம். பெரியார் எதிர்த்தவை: இந்தி திணிப்பு, குலக்கல்வி திட்டம், தேவதாசி முறை, கல்லுண்ணல், குழந்தை திருமணம், மணக்கொடை, டௌரி வாங்குறது. மனப்பாடத்திற்கு முதன்மை அளிக்கும் தேர்வு முறையையும் மதிப்பெண்களுக்கு முதன்மை அளிக்கும் முறையையும் பெரியார் கடுமையாக எதிர்த்தார். இதெல்லாம் எதிர்க்கிறார் பெரியார். அடுத்தது மொழியை பற்றி சொல்கிறாரு பார்ப்போம். மொழி இலக்கியம். ஒரு மொழியின் தேவை என்பது அதன் பயன்பாட்டு முறையை கொண்டே அமைகிறது. இந்தியாவிலே பழமையான மொழி தமிழ் மொழியாகும். இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ற நூல்கள் தமிழில் படைக்கப்பட வேண்டும் என்று கூறினார்.
இவர் சில எழுத்து சீர்திருத்தம்லாம் பண்ணுறாரு, அது என்னென்னு பார்ப்போம். மொழி என்பது உலகின் போட்டி போராட்டத்திற்கு ஒரு போர்க்கருவியாகும். அக்கருவிகள் காலத்திற்கேற்ப மாற்றப்பட வேண்டும், அவ்வப்பொழுது கண்டுபிடித்து கை கொள்ள வேண்டும் என்றார் பெரியார். இவர் பண்ண எழுத்து சீர்திருத்தத்தை பார்ப்போம். உயிர் எழுத்துக்களில் ஐ என்பதனை அ இ எனவும் ஔ என்பதனை ஆ இவ் எனவும் சீரமைத்தார். இந்த மாதிரி பண்ணால் என்ன ஆகும்னு சொல்கிறாருன்னா, மெய்யெழுத்துக்களில் சில எழுத்துக்களை குறைப்பதன் வாயிலாக தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கையை குறைக்கலாம் என்றார். இதன் மூலம் என்ன பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழி கற்பதற்கும் தட்டச்சு செய்வதற்கும் எளிதாகும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த எழுத்து சீர்திருத்தத்தை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எப்போ ஏற்கிறாங்கன்னா, பெரியாரின் இக்கருத்தின் சில கூறுகளை 1978ஆம் ஆண்டு தமிழக அரசு நடைமுறைப்படுத்தியது, அவர் இறந்ததுக்கப்புறம். ஓகேங்களா? இவர் வந்து 1973 இறந்துருவார். அடுத்தது பெண்கள் நலம். அக்காலத்தில் பெண்கள் அனைத்து துறைகளிலும் ஒடுக்கப்பட்டிருந்தனர். இதனால் நாட்டு விடுதலையை விட பெண் விடுதலை தான் முதன்மையானது என்று கூறினார் பெரியார். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் ஆண்களுக்கு நிகரான உரிமை பெண்களுக்கும் அளிக்கப்பட வேண்டும். வேலைவாய்ப்பில் 50 விழுக்காடு இடஒதுக்கீடு பெண்களுக்கு தரப்பட வேண்டும். பொருளாதாரத்தில் பெண்கள் பிறரை சார்ந்து வாழ வேண்டிய நிலையில் இருக்கக்கூடாது. இதனால் இவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடுலாம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, சொத்துல சம உரிமை, குடும்ப சொத்தில் ஆண்களுக்கு சமமான உரிமையை பெண்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன இடஒதுக்கீடுன்னு பார்ப்போம். கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு, பெண்களுக்கான இடஒதுக்கீடு, பெண்களுக்கான சொத்துரிமை, குடும்ப நலத்திட்டம், கலப்பு திருமணம், சீர்திருத்த திருமணம் ஏற்பு, இதெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறாரு. அப்புறம் சிக்கனத்தை பற்றி அதிகமாக சொல்கிறார். சிக்கனம் என்னும் அருங்குணத்தை பெரியார் பெரிதும் வலியுறுத்தினார். அதற்கேற்ப தானும் வாழ்ந்து காட்டினார். பொருளாதார தன்னிறைவு அடையாத நிலையில் அனைவரும் சிக்கனத்தை கடைபிடிப்பது கட்டாயம் என்றார் பெரியார். இந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம். 1938 நவம்பர் 13 சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டம் வழங்கப்பட்டது. இந்த பட்டத்தை யார் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, மறைமலை அடிகளோட பொண்ணான நீலாம்பிகை கொடுக்குறாங்க. டேட் ரொம்ப முக்கியம், 1938 நவம்பர் 13. எங்கன்னா சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில். அடுத்தது 27/6/1970 யுனெஸ்கோ மன்றம் என்ற அமைப்பு தந்தை பெரியாரை தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என பாராட்டி பட்டம் வழங்கி சிறப்பித்தது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோ தான் இந்த பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இல்லை, யுனெஸ்கோ மன்றம் என்ற ஒரு அமைப்பு தான் இந்த பட்டத்தை கொடுக்குறாங்க. அது எப்போ கொடுக்குறாங்க பாருங்கள் நல்லா, 27/6/1970. சரிங்களா?
பெரியார் இயக்கமும் இதழ்களும். இவர் என்னென்ன இயக்கம், அப்புறமா இவர்கள் நடத்தின இதழ்கள்லாம் சொல்கிறாரு. என்ன இதழ்கள்லாம் பார்ப்போம். தோற்றுவித்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1925. இவர் நடத்திய இதழ்கள் வந்து பார்த்திங்கன்னா குடியரசு, விடுதலை, உண்மை, ரிவோல்ட். ரிவோல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆங்கில இதழ். பெரியாரின் சிந்தனைகள் அறிவுலகின் திறவுகோல், பகுத்தறிவு பாதைக்கு வழிகாட்டி, மனித நோக்கத்தின் அழைப்பு மணி, ஆதிக்க சக்திகளுக்கு எச்சரிக்கை ஒலி, சமூக சீர்கேடுகளை களைவதற்கு மாமருந்து என்று அறிஞர்கள் மதிப்பிடுவர். பெரியாரை பற்றி ஒருத்தர் வந்து ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அது என்ன பாட்டு, யார் எழுதுனது பார்ப்போம். தொண்டு செய்த படுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும், அவர்தாம் பெரியார் பார் அவர்தாம் பெரியார் அப்படின்னு புரட்சி கவி பாரதிதாசன் வந்து பார்த்திங்கன்னா பெரியாரை போற்றி பாட்டு பாடியிருப்பார். அதிகமாக பார்த்திங்கன்னா பாரதிதாசன் தான் பெரியார் பாணியில் ஒரு பாட்டெலாம் எழுதியிருப்பாங்க. இதோட லெசன் முடியுது. Thank you.